என்னடா கேள்வி இது? மிக்சடு ஃபிராக்ஷன்லாம் கேள்வி கேட்குறீங்க. Find the smallest number which exactly divisible பைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீதியின்றி வகுப்படும் மிகச்சிறிய என்னன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது மாதிரி கலப்பு பின்னத்தை கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அது என்னவா மாத்தணும்னா பின்னமா மாத்தணும். எப்படி சொல்றது? 4 5 20, 21/5ன்னு சொல்லிட்டு எழுதுறோம். இங்க 2 3 6, 6 + 1 7/2 சொல்லிட்டு எழுதுறோம். இங்க 4 2 8, 8 + 1 9/4ன்னு சொல்லிட்டு எழுதுறோம். இங்க 1 3 3, 3 + 1 4/3 சொல்லிட்டு எழுதுறோம். கரெக்டா? ஸோ நான் மிகச்சிறிய என்னன்னு கேட்டால் என்ன சொன்னேன்? LCM வந்து கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி பைல கேட்டாங்கன்னா LCM equal to LCM by HCF. மேல இருக்க நம்பருக்கு LCM-உம் கீழ இருக்க நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். நல்லா பாருங்களேன், 2 3 4 5, அதாவது 2 3 4 5ன்னு இருக்கு. இதுக்கு HCF என்ன வரும்? HCF 1 தான் வரும். எல்லாமே டிஃப்ரெண்டான நம்பர். இது எல்லாமே காமனா டிவைட் ஆகிற நம்பர் ஒரே நம்பர் தான். அப்ப HCF நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு? 1ன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப மேல இருக்கிறது மட்டும் நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிங்க LCM எப்படி எழுதலாம்? 21 7 9 4ன்னு இருக்கா? இதுக்கு வந்து LCM கண்டுபிடிக்க போறோம். ஸோ LCM கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா நமக்கு 7ஆல பண்றோம் அப்படின்னா 3 7 21, 1 7 7, 9 4ன்னு வந்துருச்சு. இப்போ 3ஆல பண்றோம் அப்படின்னா 1 3 3, 1 3 3 9 4ன்னு கிடைச்சிச்சு. இதுக்கு மேல நம்மளால பண்ண முடியாது. ஸோ 7 3 21, 3 4 12. கரெக்டா? அப்போ இதை சால்வ் பண்ணினா வேலை முடிஞ்சுச்சு. எப்படி சால்வ் பண்றது? ரெண்டு வாட்டி பண்ணீங்க அப்படின்னா நமக்கு 240 கிடைக்கும். ஓர் 12 12. அப்ப 252 அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? வேணா கீழே ஒன்று தான் இருக்கு. அப்ப 252 பை 1னா 252 தானே வரும். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிக் பிடிச்சிருச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.